வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ ஷங்கர சரிதம் அதில் பிரமத கண்டனத்திற்காக அல்ல ஸ்வயமத கண்டனம் கூடாது என்றே அந்த மதங்களை நான் கிரிட்டிசைஸ் பண்ண வரவே இல்லை எந்த மதத்தையுமே சும்மாவுக்காக கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியதில்லை ஒவ்வொரு மதத்திலும் பல காலமாக ஒவ்வொரு ஜனக்கூட்டம் இருந்து வந்திருக்கிறது என்றால் அந்த மதங்களில் அவர்கள் ஒரு நிறைவை கண்டுதானே அப்படி இருந்திருக்க வேண்டும் எந்த மதமானாலும் சுயநலமாக போகப்படாது ஆசைகளை குறைத்து கொள்ள வேண்டும் அன்பாக இருக்கணும் சத்தியமாக நடக்கணும் என்று சொல்லி இந்த உடம்பு அனுபவிக்கும் உலக இன்பங்களுக்கு மேலாக ஒன்றை காட்டிக் கொடுக்கத்தானே செய்கின்றன சீலமும் பிரேமையும் தியாகமும் தங்கள் கொள்கைக்கும் அனுஷ்டானத்துக்கும் உரிய ஒரு சொந்த அனுபவமும் பெற்ற மகான்களாக எல்லா மதங்களிலிருந்தான் பலர் வந்திருக்கிறார்கள் தத்துவ சோதனமும் தீர்க்கமாக பண்ணிக்கொண்டு போகும் அறிவாளிகளான பிலாசபர்களும் பௌத்தம் மீமாம்சை நியாயம் சாங்கியம் போன்ற மதங்களில் இருந்திருக்கிறார்கள் பௌத்தரான நாகார்ஜுனர் புஸ்தகங்களில் எனக்கே ஒரு ஈடுபாடு உண்டு ஆனால் எந்த மதமும் தப்பில்லை என்னும்போது நம்முடைய மதத்தை மட்டும் அப்படி தப்பானது என்று சொல்லலாமா என்பதுதான் கேள்வி நம்முடையது என்ற ஸ்வய அபிமானத்தில் ஃபேடாக அபிமான வெறியாக போகாமல் நிஷ்பக்ஷவாதமாக பார்த்தாலே இப்போது நான் காட்டின மாதிரி எந்த மதத்தையும் விட இதில் தான் தலைமுறை தத்துவமாக அதிக மகான்கள் அதாவது இந்த மனு மதானுஷ்டானத்தால் சுவானுபூதி பெற்ற பெரியவர்கள் தோன்றி இருக்கிறார்கள் எந்த மதத்தை விடவும் வெகு நீண்ட காலமாக இது ஒன்றுதான் ஒப்பற்ற ஒரு நாகரிக சமுதாயத்தை ஜீவ சக்தியுடன் காப்பாற்றி வந்திருக்கிறது என்று தெரிகிறது எல்லாருக்கும் ஒரே ஏற்பாடாக பண்ணி வைக்காமல் தரப்பட்டவர்களுக்கும் அவரவருக்கேற்ற காரியம் ஆச்சாரம் அதாவது வாழ்க்கை ஒழுக்கம் அவரவருக்கு பிடித்த இஷ்டமூர்த்தி என்று இடம் கொடுத்துள்ள நம்முடைய மதத்திலே சகல லெவல்களிலும் அதற்கான உயர்ந்த அனுபவங்களை பெற்று ஒரு லெவலிலிருந்து சௌக்கியமாக அடுத்த லெவலுக்கு போய் கடைசியில் பரமாத்மாவே ஜீவாத்மா என்று ஆகிவிடும் பரம சத்திய நிலை வரையில் ஜீவனுக்கு சீராக வழியமைத்துக் கொடுத்திருக்கிறது என்பதை எப்படி சொல்லாமல் இருப்பது சாதாரணமான லௌகீக அனுபவங்களுக்கு மேலே எதையோ ஒன்றை எல்லா மதங்களும் அடைய வைக்கின்றன என்று அவற்றை கொண்டாட வேண்டுமென்றால் அவை அடைவிக்கிறவற்றுக்கும் மேலே உத்தமோத்தமமான ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்ற முடிவான நிறைவை நம் மதம்தான் அடைவிக்கிறது என்பதற்காக இதையும் அவற்றுக்கு மேலே கொண்டாடுவது சரிதானே இப்படி இதன் தனி விசேஷங்கள் இருக்கிற இதன் பெரிய நிறைவான பரம தாத்பரியத்தையோ அதற்கு போகிற வழியிலுள்ள இடைநிலையில் அவ்வப்போது ஒரு நிறைவை தரும் சம்பிரதாயங்களையோ புரிந்து கொள்ளாமல் மற்ற மதங்கள் இதை கண்டிக்கும்போது எல்லா மதமும் முசத்திதான் ஆனால் எல்லாவற்றிலும் உசந்த நம்மதம் மட்டும் அவை எல்லாவற்றின் கண்டனத்தையும் வாங்கி கட்டி வேண்டியதுதான் என்று சும்மா இருக்கலாமா ஜீவனுக்கும் பிரம்மத்திற்குமே வித்தியாசமில்லை என்று முடிக்கிற மதத்தில் இத்தனை வர்ணாச்சிரம வித்தியாசம் இருக்கிறதென்றால் அதற்கு என்ன காரணம் என்று நன்றாக அலசி ஆராய்ந்து பார்க்காமல் வித்தியாசம் பண்ணும் மதம் என்று மற்றவர்கள் கண்டிக்கும்போது நாம் உண்மையை அலசி புரிந்து கொண்டு அவர்களுக்கும் எடுத்து சொல்லாமல் சும்மா இருந்து விடுவதா புத்தர் பெரியவர் ஜினர் பெரியவர் ஆனால் அவர்களும் எதிலும் நல்லது இருக்கிறது நாம் பாட்டுக்கு சமரசமாக இருந்துவிட்டு போவோம் வைதீக மதத்தை நாம் ஏன் கண்டனம் செய்ய வேண்டும் என்று இருந்து விடவில்லையோல்லயோ அப்படியான அவர்கள் இதை கிறிட்டிசைஸ் செய்தது சரியில்லை என்று நமக்கு நன்றாக காரணம் தெரியும்போது நாமும் அவர்களுடைய கிறிட்டிசத்தை கிரிட்டிசைஸ் செய்து சத்தியத்தை நிலநாட்டுவதற்கு நம்மாலான முயற்சி பண்ணுவது சரிதானே சரியான ஆதி மத சித்தாந்தம் எதுவும் இல்லாமல் இருக்கிற வெளி தேசங்களில் நம் தேசத்து ஜனங்களின் பக்குவ ஸ்திதி கலாச்சாரம் முதலியவற்றுக்கு ஏற்றனவாக ஒருவித உள் நிறைவை கொடுக்க உபகாரம் செய்வதாக பௌத்தம் கிறிஸ்துவம் இஸ்லாம் முதலியன அங்கே இருக்கின்றன அப்படியே இருக்கட்டும் அதை நாம் ஆக்ஷேபிக்கவே வேண்டாம் ஆனால் எல்லா நிலைகளில் உள்ளவர்களுக்கும் ஏற்றபடி வழிபோட்டுக் கொடுத்து உச்சியான நிறைவு வரையில் அழைத்துக்கொண்டு போகும் ஒரு மதம் நமக்கு இருக்கிறபோது இங்கே அந்த மதங்கள் இடம் பிடிக்க வரும்போதும் நாம் ஒன்றும் ஆக்ஷேபிக்க கூடாது என்றால் எப்படி ஆச்சாரியார் கதை கேட்க உட்கார்ந்திருக்கிறோம் அவரை பெரியவர் என்று லோகம் பூரா கொண்டாடுகிறது அவர் சொன்னவற்றில் அபிப்பிராய பேதம் உள்ளவர்கள் கூட அவர் மகா புக்திமான் என்றும் ஜனங்களுக்கு தாம் செய்ய வேண்டிய ஒரு மிஷன் இருக்கிறது என்ற டெடிகேஷனோடு ராப்பகல் பாடுபட்ட தியாகி என்றும் இன்னும் இப்படி பல தினுசாகவும் போற்றுகிறார்கள் அப்படிப்பட்டவர் முக்கியமாக பண்ணியது என்ன அவர் காலத்தில் இங்கே இருந்த மற்ற மதங்களை எல்லாம் கண்டனம் பண்ணி வைதிகமான சனாதன தர்மத்தை மறுபடி ஜீவனோடு பிரகாசிக்க செய்தது தானே அதற்காகத்தானே அந்த அவதாரம் ஏற்பட்டதே அப்படி இருக்கும்போது எந்த மதத்தையும் எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ணாமல் ஆச்சாரியாலை பற்றி உபன்யாசம் செய்வதென்றால் எப்படி சரியான காரணம் காட்டி கிறிட்டிசைஸ் செய்கிறதில் தப்பே இல்லை விதண்டவாதமாக பண்ணினால்தான் தப்பு நியாயமான காரணங்கள் பாயிண்ட்டுகள் தோன்றும்போது நாமும் மற்றவர்களை கிரிட்டிசைஸ் செய்ய வேண்டியதுதான் அதே மாதிரி அவர்களும் நம்மை செய்ய வேண்டியதுதான் கண்டனம் செய்வதில் தப்பு இரண்டு விதத்தில் இருக்கிறது ஒன்று சரியாக காரணம் காட்டாமல் விதண்டை பண்ணுவது இன்னொன்று நம் மனசில் துவேசத்தோடு கிரிட்டிசைஸ் பண்ண போவது மாற்று அபிப்பிராயம் உள்ளவர்களிடமும் துவேசம் என்பதே இல்லாமல் பிரேமையோடு அபிப்பிராயங்களை மட்டும் கிரிட்டிசைஸ் செய்ய வேண்டும் அவர்கள் புத்திக்கு அப்படி தோன்றுகிறது நமக்கு தோன்றுவதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்வோம் அவர்களுக்கு தோன்றுவதையும் கேட்டுக்கொள்வோம் இரண்டு பேரும் இரண்டையும் அலசி ஆலோசித்து பார்ப்போம் என்ற மனோபாவத்தோடு நடக்க வேண்டும் இந்த பிரேமையில் தான் சமரசம் இருக்க வேண்டுமே தவிர கொள்கையில் இல்லை கொள்கையில் அப்படி சமரசம் என்று சும்மா இருந்தால் மற்றவர்கள் நம் தலையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு நம்மை ஏமாந்த சோனகிரிகளாக்குவதில் தான் முடியும் மனசில் அன்போடு நமக்கு சத்தியமாக தெரியும் கொள்கைகளுக்காக போராட வேண்டுமென்பதே முறை சகல சித்தாந்தங்களும் உள்ளடங்கியதாக உள்ள வேத தர்மத்தை ஆக்ஷேபித்து அல்லது அதில் ஒரு அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதுவே பூர்ண தர்மம் என்று சாதித்து அறிவும் ஒழுக்கமும் வாய்ந்த சிலரும் கலியிலேயே சித்தாந்தங்களை பரப்பினார்கள் என்பதை நம்முடைய சாஸ்திர புராணங்களில் களிபுருஷன் பண்ணின கிருத்திரிமமாகத்தான் சொல்லியிருக்கிறது இது நல்லதிற்கில்லாததே நல்லதாக வேஷம் போட்டு வந்து ஜனங்களை மயக்கி அவர்கள் வேத விருத்தமான வேதத்துக்கு முரணான அம்சங்களையும் அனுஷ்டானங்களையும் கொள்கைகளையும் வாழ்முறைகளையும் பின்பற்ற பண்ணியதுதான் என்று சொல்லியிருக்கிறது புத்தர் ஜினர் போன்றவர்களை ஜனங்கள் நல்ல வழிக்கு போகப்படாது என்று தடுப்பதற்காகவே மனசறிந்து மாற்று வழி போட்டு கொடுத்தவர்கள் என்று சொல்வது கஷ்டமாய் இருந்தால் அப்படி சொல்ல வேண்டாம் அவர்களை பொறுத்தமட்டில் அவர்களை போன்ற நிலைக்கு போனவர்களை பொறுத்த அவர்கள் சொன்னவற்றை நல்லதற்கில்லாதவை என்று சொல்ல வேண்டியதில்லை ஒரே அகிம்சை அன்பு ஒழுக்கம் என்று இருந்து கொண்டு அவர்களை போல சரீரம் போனாலும் போகட்டும் லக்ஷிய சித்தி அடையாமல் எழுந்திருப்பதில்லை என்று புலனை அடக்கி அப்படியே ஒரு தபஸில் உட்கார்ந்து விடக்கூடியவர்களுக்கு வேதமும் வைதிகானுஷ்டானங்களும் நிஜமாகவே தேவையில்லைதான் இப்படி அந்த வேதமே சொல்லியிருக்கிறது ஞானியாய் போனவனுக்கு அப்பா அப்பா இல்லை அம்மா அம்மா இல்லை லோகம் லோகம் இல்லை தேவர்கள் இல்லை வேதமும் வேதமில்லை என்று இப்படி ஸ்ருதி சிரசாக இருக்கப்பட்ட ஒரு உபனிஷத்திலேயே இருக்கிறது ஆனால் இப்படிப்பட்ட உபனிஷத்துக்களிலேயே தத்துவமசி என்கிற தலைசிறந்த ஞான லட்சியத்தை சொல்கிற சாந்தோக்கியத்தில் முடிக்கிற இடத்தில் எவன் இம்மைக்கு திரும்பி வராத ஸ்தானத்தை அடைகிறான் என்று சொல்லும்போது அவன் விதிப்படி வேத அத்தியன அனுஷ்டானங்களை செய்து குடும்ப வாழ்க்கை நடத்தி இந்திரியங்களை சலனமில்லாமல் நிலைநிறுத்தி வேத கர்மாக்களில் வருவதை தவிர மற்ற எல்லா இடத்திலும் அகிம்சையை கடைப்பிடித்துத்தான் அந்த உத்தம ஸ்தானத்தை அடைய தகுதி பெறுகிறான் என்று சொல்லியிருக்கிறது அதாவது ஒரு புத்தருக்கோ ஜினருக்கோ மற்ற ஞானிகளுக்கோ ஏற்பட்ட தர்மங்களை சகலருக்கும் நம் மதம் வைத்துவிடவில்லை அப்படி ஒருவன் முடிவிலே ஞானியாய் போவதற்காகவே அவனுக்கு அடியிலிருந்து வெவ்வேறு தர்மங்களை ஸ்டேஜ் ஸ்டேஜாக மாற்றி கொடுத்து கொண்டு போவதில்தான் நம் தர்மத்தின் பெருமையே இருக்கிறது இதிலே இன்னும் பெருமை அடிநிலையிலே இருக்கிறவனையும் அணைத்து போக வேண்டும் அவரவர் இருக்கும் இடத்திலிருந்து கையை பிடித்து அழைத்து போக வேண்டும் என்பதற்காக ஞானியும் கூட அந்த அடிநிலைக்காரன் மாதிரியே செய்து காட்ட வேண்டும் என்று நம் மதத்தில் சொல்லியிருக்கிறது குறிப்பாக கீதையில் பகவான் இதை ரொம்பவும் வற்புறுத்தி இருக்கிறார் நடைமுறைக்கு ஏற்றதாகவும் மனோதத்துவ ரீதியில் பொருத்தமுடையதாகவும் இப்படி நம் மதத்தில் ஞானியை கூட சாமானிய ஜனங்களுக்கு வழிகாட்டியதாக அவர்களுடைய தர்மத்தை செய்து காட்ட வேண்டுமென்று சொல்லியிருக்க இதற்கு நேர்மாறாக சாமானிய ஜனங்களுக்கும் ஞானியின் தர்மத்தையே வைப்பது என்று ஒருத்தர் சித்தாந்தம் செய்தால் அவர் தனி வாழ்க்கையில் எத்தனை பெரியவராயிருந்தாலும் அந்த சித்தாந்தத்தால் மக்களின் ஆத்ம சேமம் குளறுபடியாகப் போகிறதே என்பதை உத்தேசித்து அதை நிராகரணம் செய்யத்தானே நிராகரிக்கத்தானே வேண்டியிருக்கிறது இதற்காகத்தான் நம்முடைய ஸ்ரீ சங்கர பகவத் பாதாளின் அவதாரமானதால் அவரும் அவருக்கு முன்னேயும் பின்னேயும் வந்த வேதாந்த சம்பிரதாய பெரியவர்களும் ஏனைய சித்தாந்தங்களில் எடுத்துக்காட்டியிருக்கும் தோஷங்களைச் சொல்லாமல் விட முடியவில்லை முன்னேயே சொன்ன மாதிரி தோஷம் தெரிகிற இடத்தில் அதை சொல்வதில் தப்பில்லை சொல்லத்தான் வேண்டும் ஆனால் தோஷத்தை சொன்னாலும் துவேசம் இருக்கப்படாது என்பதுதான் முக்கியம் அந்த மதங்களை கண்டிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல அந்த மதங்கள் நம் மதத்தை கண்டிப்பது சரியல்ல என்று எடுத்துக்காட்டி நம்முடைய தாய் மதத்தை உள்ளபடி புரிய வைப்பதற்காகவே இதெல்லாம் சொல்ல வேண்டி இருக்கிறது வேத தர்மத்திற்கு முரண்பாடான மத ஸ்தாபகர்கள் சித்தாந்த பிரவர்த்தகர்கள் என்ற சில பேரை மட்டும் கலியுகத்தின் போக்குக்கு காரணமாக சொல்லிவிடுவதற்கில்லை ஒரு முள்ளுமரம் முளைக்கிறதென்றால் அதற்கு விதை இருக்கணும் என்பது போலவே அந்த விதை முளைத்து வளரத்தக்கதாக பூமியும் இருந்தால்தானே முடியும் மத ஸ்தாபகர்களும் பிரச்சாரகர்களும் என்னதான் சித்தாந்த விதைகளை ஊன்றினாலும் ஜன சமூகத்தின் மனநிலை என்கிற பூமி அவற்றை பூசார மூட்டி போக்ஷித்தால்தானே அவை அந்த சமூகத்தில் தழைத்து வளர முடியும் இப்படி வேத தர்மத்துக்கு விரோதமான போக்குகளிலேயே அப்போது ஜெனரலாக ஜனங்களுக்கு ருஷி ஏற்பட்டு அதனாலேயே அவைதிக மதங்களை நன்றாக பரவும்படி செய்வதாக ஆயிற்று அசுர ராட்சஸர்கள் ஜனங்களின் புத்தியிலேயே பிரவேசித்ததாக சொன்னது இதைத்தான் களிபுருஷன் ரொம்ப சாமர்த்தியமாக இந்த மதங்களும் தார்மீகமான வழிகளை சொல்கிற மாதிரியும் அதை உபதேசிக்கிறவர்கள் பின்பற்றுகிறவர்கள் ஆகிய இரண்டு பேரும் தர்மமாகவே போகிற மாதிரியும் ஷோ பண்ணியிருந்தான் களி பிறந்த பின்னும் கிருஷ்ண பரமாத்மா வியாசாச்சாரியால் ஆகியவர்கள் கொடுத்திருந்த பலத்தினால் சுமார் இரண்டாயிரத்தை நூறு வருஷம் ரொம்பவும் சீரழிவு ஏற்படாமலே வைதீக தர்மாச்சரணை நடந்து வந்ததற்கப்புறம் இப்படி இடைக்காலத்தில் அசதி மறதியாக இருந்ததற்கும் சேர்த்து வைத்து கலிபுருஷன் தன்னுடைய ஆதிக்கியத்தை ஒரு முரட்டுத்தனமாக காட்ட ஆரம்பித்தான் ரொம்ப நேரம் தூங்கி போய்விட்டால் ஐயோ இப்படி தூங்கி போய்விட்டோமே காரியத்தை பண்ணியாகணுமே என்று ஒரே தடால் புடால் என்று ஆரம்பிக்கிற மாதிரி கைவரசியை காட்ட ஆரம்பித்தான் இன்னொரு உதாரணம் சொல்லணுமானால் அடைத்து வைத்த சோடா பாட்டிலை உடைத்த மாதிரி ஆயிற்று அந்த வேகத்தில் எழுபத்தி ரெண்டு மதங்கள் சனாதன தர்மத்திற்கு மாறாக தோன்றின என்று புஸ்தகங்களில் போட்டிருக்கிறது ஒவ்வொன்றும் ரொம்ப உத்தண்டமாக கிளம்பிற்று என்றும் போட்டிருக்கிறது அசந்தர்ப்பமானவை எல்லாமே தடபுடலாகத்தான் கிளம்பும் வாஸ்தவத்திலேயே ஹிதமாகவும் சத்தியமாகவும் இருப்பவை சாத்விகமாக சாந்தமாகத்தான் தோன்றி செயலுக்கு வரும் அப்படி இல்லாதவை அதம்பிக்கொண்டு அடாவிடியாகத்தான் ஆரம்பிக்கும் களி அதர்ம யுகம் என்று நிரூபித்து காட்டுகிற மாதிரி அப்போது இப்படி ரெண்டு மதங்கள் தோன்றின என்று புஸ்தகங்களில் இருக்கிறது ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா பெரிவாச்சரணம் இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபிரிவ மகிமை ஆன்மீக கதைகள் ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா பிரியவாச்சரணம் தேங்க் யூ